மத்திய அரசுக்கு Vijay நெருக்கமானவர் என தமிழக Congress மூத்த தலைவர் Peter அல்போன்ஸும், Rahul உடன் Vijay பேசிய பின் கூட்டணி குறித்து தலைமையே முடிவெடுக்கும் என Congress எம்பி Karthi யும் பேசியுள்ளது Congress தொண்டர்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு Vijay வர வேண்டும் என புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி Shanmugam அழைப்பு விடுத்துள்ளார். பாமக செயல் தலைவர் பதவியை தனது மூத்த மகள் ஸ்ரீகாந்திக்கு வழங்குவதாக நிறுவனர் Ramadoss அறிவித்துள்ளார். மோந்தா புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் India வின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஆறு சதவிகிதமாக இருக்கும் என சர்வதேச நாணய நிதியம் I M F கணித்துள்ளது. Sabarimala ஐயப்பன் கோவில் துவாரபாலகர்கள் சிலையிலிருந்து திருடப்பட்ட தங்கத்தில் நானூற்று எழுபத்து ஆறு கிராமை கர்நாடக மாநிலம் பல்லாரியை சேர்ந்த நகை வியாபாரியிடம் இருந்து கர்நாடக மாநிலம் பல்லாரியை சேர்ந்த நகை வியாபாரியிடமிருந்து சிறப்பு புலனாய்வு குழு மீட்டுள்ளனர். Pakistan ஆல் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மனித உரிமை மீறல்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என ஐநாவுக்கான India வின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி Harish வலியுறுத்தியுள்ளார். India விற்கு எதிரான வழக்கமான போரில் Pakistan ஆல் வெற்றி பெற முடியாது என அமெரிக்க உளவுத்துறையின் முன்னாள் அதிகாரி ஜான் கிரியாகோ கூறியுள்ளார். ரஷ்ய இராணுவத்திற்கு உதவும் வகையில் செயல்பட்ட மூன்று இந்திய நிறுவனங்கள் உட்பட நாற்பத்தைந்து நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய யூனியன் தடை விதித்துள்ளது. அமெரிக்காவில் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டில் நடக்கவுள்ள அதிபர் தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு உள்ளது என இந்திய வம்சாவளியை சேர்ந்த முன்னாள் துணை அதிபர் KamalaHarris அறிவித்துள்ளார்.